வணக்கம். இந்த வரக்கூடிய புத்தக திருவிழாவின் போது வெளிவர இருக்கக்கூடிய இந்த நாவலை சில நண்பர்களிடம் படிக்க கொடுத்து அவர்களுடைய கருத்தை கேட்டேன். அவ்வாறு படித்த என்னுடைய நண்பரும் கவிஞருமான தஸ்னீம் நசீர் அவர்களிடம் சில கேள்விகளை இந்த நாவலை குறித்து எழுப்பலாம் என்று இருக்கிறேன். அவர் அதற்கு சொல்லக்கூடிய பதில்கள் என்பவை இந்த நாவலை அது வரக்கூடிய காலத்தில் படிக்கக்கூடிய நண்பர்களுக்கும் வாசகர்களுக்கும் வெகுவாக பயன் தரக்கூடியது என்று நினைக்கிறேன். அதற்காக இந்த ஒரு சிறிய காணொலியை பதிவு செய்கிறேன். வணக்கம் தஸ்னீம்.
வணக்கம் சார்.
நலமா இருக்கீங்களா?
நலம் சார்.
தஸ்னீம், இந்த நாவல் நிழல் பொம்மை என்கிற நாவலை நீங்கள் படித்த போது உங்களுக்கு ஏற்பட்ட முதல் மனப்பதிவு என்ன? இந்த நாவல் எதை பற்றியது?
நிழல் பொம்மை வந்து ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துல ரகுகுமார்ன்ற ஒரு கணிதவியல் விரிவுரையாளரை மையமா கொண்ட ஒரு கதை. அப்போ அந்த பல்கலைக்கழகத்துல அவன் சந்திக்கிற சிக்கல்கள், அது போன்ற ஒரு பல்கலைக்கழகத்துல இருக்கிற ஒரு முற்றதிகாரம், அப்புறம் அவன் வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பல பெண்கள், அந்த பெண்கள் அவன் மேல செலுத்தக்கூடிய அதிகாரம், அதனால அவன் வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள், இதெல்லாம் பத்தி கதை ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும் போது திடீர்னு அவன் மேல ஒரு பாலியல் சார்ந்த ஒரு புகார் பதிவு செய்யப்படுது. இப்போ இந்த புகார்ல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா, அவன் மேல தப்பு இருக்கா இல்லையா, இதெல்லாம் தாண்டி அந்த வழக்கு காலத்தை ஒட்டி இருக்கிற அவனோட மனநிலை, அப்புறம் அவனுக்கு அவன் மேல இருக்க குழப்பங்கள், சித்தரிப்புகள் பற்றி இந்த நாவல் பேசுது. சோ இந்த நாவலோட மொத்த சாரமா நான் பாக்குறது வந்து அதிகாரத்தின் விளையாட்டு, கண்காணிப்பு, அப்புறம் நம்ம நெருங்கிய உறவுகள்ல அதோட பின்னி வரக்கூடிய ஒரு அதிகாரம், அடிமைத்தனம், அப்புறம் சுதந்திரத்தை எப்படி கையாளுறது, தவறுகளோட தர்க்கம், உளவியல்னு சொல்லலாம்.
இந்த ரகுகுமார்ங்கிற கேரக்டர் பத்தி ஒரு வரியில சொல்ல முடியுமா?
ரகுகுமார் வந்து அவனை பத்தி அவனுக்கு முழுசா தெரியும்ன்ற ஒரு நம்பிக்கை அவனுக்கு இருக்கு. ஆனா அவன் சுத்தி நடக்கிற விஷயங்களால அவன் திருப்பி அவனை பத்தி ஒரு மறுபரிசீலனை பண்றானோன்ற மாதிரி.
இந்த நாவல்ல வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
இந்த நாவல் எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து சுதந்திரத்தை பற்றின கருத்துக்கள் தான். இப்போ முதல்ல வந்து ரகுகுமார் நிரபராதி என்ற தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அவன் மனசுல வந்து ஒரு சலனம் ஏற்படும். அது ரொம்ப ஒரு ரசிக்கத்தக்க ஒரு பகுதி. இப்போ என் சரி தப்பை யார் தீர்மானிக்கிறது, அதோட விளைவுகளை வச்சு இப்ப யார் என்ன அச்சுறுத்துறது, இந்த நெருக்கடியே இல்லாத சுதந்திரத்தை வச்சு நான் என்னதான் செய்யறது அப்படின்னு ரகுகுமார் வந்து ஒரு இடத்துல வந்து சஞ்சலம் அடைவான். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இப்போ இந்த சுதந்திரத்தோட உள்ளார்ந்த பொருள் தான் என்ன, இந்த அதிகாரம், அடிமைத்தனம், கட்டுப்பாடு இதெல்லாம் இல்லாம மனுஷங்களால செயல்படுறதா முடியுமா அப்படின்ற வந்து கேள்விகள் நமக்கு தோணும். இப்போ நாவல்ல ஒரு வரி வரும், அடிமைத்தனம் என்னும் சங்கிலி அறிந்து போகும்போது நம் யாரும் மற்ற போய் விடுவோமா அப்படின்னு அங்க வந்து ரகுகுமார் ஒரு சஞ்சலம் அடைவான். அப்போ இந்த மனிதர்களால அழுத்தம் இல்லாம செயல்பற்ற முடியாது அப்படின்ற உண்மை நம்மளுக்கு புலப்படும். அப்ப நம்ம வாழ்க்கையோட நம்ம வேலைகளோட நம்ம அதை பொருத்தி பார்ப்போம்.
இந்த நாவல்ல உங்களுக்கு வந்து எந்த விஷயங்கள்லாம் பிடிக்கல?
இந்த நாவல்ல நான் கொஞ்சம் சிக்கலா பார்த்த விஷயம் வந்து, இப்போ வாசிப்பு வந்து பரிச்சயமே இல்லாத இல்ல தொடர் வாசிப்பு பழக்கம் இல்லாதவங்களால இந்த கதைக்குள்ள வந்து எளிதா நுழைஞ்சிரவோ அணுகவோ முடியாதுன்னு தோணுது. ஏன்னா வந்து வெவ்வேறு வகையான எழுத்துக்கள், வெவ்வேறு வகையான எழுத்து நடை படிச்சு பரிச்சயமானாதான் இந்த கதையை அணுகிறதுக்கு வந்து ஒரு மனப்பக்குவம் வரும்னு தோணுச்சு. இந்த கதை வந்து முழுக்க தத்துவத்தோட பின்னியே இந்த புனைவு நகரும். அப்போ சில இடத்துல தத்துவம் பத்தி பேசும்போது அது அந்த புனைவை விட்டு நகரல, ஆனா சில இடத்துல அது கொஞ்சம் அதிகமாகி இயல்பாவே ஒரு சலிப்புத்தன்மை வந்துருதோ அப்படின்னு தோணுச்சு.
ரொம்ப நன்றி தஸ்னீம், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கும் ஒரு விரிவான ஆலோசனை செய்ததற்கும் மிக்க நன்றி. Thank you.
நன்றி.